இசைஞானி இளையராஜாவுடைய மகள் bhavatharini உடல்நலக்குறைவால் காணமாய் காலமாயிருக்காங்க. ஆழ்ந்த இரங்கல். உண்மையிலே வந்து இந்த இசை மேதைக்கு மன தைரியத்தை அவர் வணங்குகிற இறைவன் வந்து கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆழ்ந்த இரங்கலை தெரிவிக்கிறோம். இலங்கையில வந்து சிகிச்சைக்காக அவங்க போயிருக்காங்க. சிகிச்சைக்கு போன இடத்துல சிகிச்சை மேற்கொள்வதற்கு முன்பாகவே அவர் வந்து மரணத்தை தழுவியிருக்கிறார்னு அங்கிருந்து வரக்கூடிய தகவல்கள் சொல்லுது. கடந்த ஐந்து ஆறு மாதங்களாக அவர் வந்து பல்வேறு உடல் உபாதைகளில் வந்து கஷ்டப்பட்டிருக்காங்க. என்ன பிரச்சனை அப்படின்றது வந்து இன்னும் வெளிப்படையாக அவர்கள் வந்து அந்த குடும்பத்தார் தரப்புல இருந்து இன்னும் வெளியில சொல்லலாம். ஆனால் வெளிவருகிற தகவல் எல்லாம் அவருக்கு வந்து நோயினுடைய தீவிரம் அதிகமாக இருந்துச்சு, அதன் காரணமாக வந்து அவர் வந்து ரொம்பவே சிரமத்தில் இருந்தார். ஆயுர்வேத சிகிச்சைக்காக அங்கே போனாங்க அப்படின்னு. ஆக்சுவலாக இலங்கையில வந்து இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இரண்டு நாட்கள் வந்து வந்து இளையராஜாவுடைய லைவ் கான்செப்ட் அங்கே நடப்பதற்காக ஒரு ஏற்பாடுகளும் அங்கே செய்யப்பட்டிருந்தது. ஒரே நேரத்தில் வந்து இசை கச்சேரிக்காகவும் அதே நேரத்தில் மகளுடைய சிகிச்சைக்காகவும் வந்து இளையராஜா நேற்றே புறப்பட்டு போயிட்டார் ஸ்ரீலங்காவுக்கு. நம்ம ஸ்ரீலங்காவில் இளையராஜாவுக்கு வரவேற்பு இருக்குது, அவருக்கு வந்து ஒரு இசை கச்சேரி நடத்த போகிறாங்க அப்படின்னா நம்ம முன்னாடியே நம்முடைய சேனலில் பதிவு பண்ணியிருக்கோம் அந்த இசை நிகழ்ச்சி தொடர்பான தகவல்கள்லாம். அங்கே இருக்கிற நம்முடைய நண்பர்கள் சொன்ன விஷயம் வந்து ரொம்பவே வந்து அங்கே பயங்கர கலங்கி போனார். ஏன்னா இசை இளையராஜா வந்து நேற்று அங்கே போய் வந்து இலங்கையில அவர் இறங்கின உடனே விமான நிலையத்தில் பத்திரிகையாளர்கிட்ட பேசும்போது கூட என்னுடைய இசை வந்து உங்களுக்கு அருமருந்தாக இருக்கும், ஆஹ் அங்கே நீங்க வந்து அந்த இலங்கை மக்கள்கிட்ட அவர் சொன்ன விஷயமே, இலங்கை மக்கள் பல்வேறு துயர துன்பங்களில பல்வேறு இன்னல்கள்ல இருந்து மீண்டு இப்ப நீங்க வந்து வந்திருக்கீங்க, ஆஹ் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் வலிகளுக்கு என்னுடைய இசை வந்து ஒரு அருமருந்தாக இருக்கும், என்னுடைய இசை உங்களுக்கு மிக முக்கியமான ஒரு ஒரு பார்ட்டா உங்க லைஃப்ல வந்து உங்களுடைய அந்த துக்கங்களிலிருந்து மீட்டு மீட்டெடுக்கிற ஒரு விஷயமாக மீட்டெடுக்கிற விஷயமாக இருக்கும். ஸோ இது எனக்கு இறைவன் கொடுத்த வரம் அப்படின்னு சொல்லி அந்த அந்த மக்கள்கிட்ட வந்து அவர் வந்து இந்த செய்தியாளர்கள் மத்தியில பேசியிருக்காரு. அவர் பேசின சில மணி நேரங்களில சில மணி நா நேரங்கள்ல வந்து மிகப்பெரிய ஒரு துயர சம்பவம், ஒரு இடி மாதிரியான ஒரு விஷயம், ஆஹ் மறக்க முடியாத, அதே நேரத்துல வந்து நம்ம வந்து அந்த இழப்பை ஈடுகட்ட முடியாத ஒரு மிகப்பெரிய இழப்பு வந்து இளையராஜாவுடைய குடும்பத்திற்கு வந்திருக்கு. அதுதான் bhavatharini யுடைய மரணம். ஆஹ் சின்ன வயசு தான், சிறிய வயதில் இந்த ஒரு சிறிய ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பை வந்து அந்த குடும்பத்தார் சந்திச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப மனதிற்கு ரொம்ப சங்கடமான விஷயம். அதே நேரத்துல நாம் வெளியிலிருந்து பார்க்கிற நமக்கே வந்து மிகப்பெரிய துயரமும் மிகப்பெரிய துக்கமும் இருக்குது. ஆனால் அந்த இழப்பின் வலியை புரிந்தவன் அறிந்தவன் அப்படின்றதுனால நான் வந்து ரொம்பவே அதற்காக மிக மிக வருத்தப்படுகிறேன்றது மட்டும் ஒற்றை வார்த்தையில சொல்லிட்டு நம்ம அதை முடிச்சிட முடியாது. அந்த குடும்பத்தாருடைய கனவு மிக பெருசா இருந்திருக்கும். எவ்வளவு மிகப்பெரிய வசதி படைத்தவர்களாக இருந்தாலும் இந்த இந்த நோயினுடைய தீவிரம் அதிகமாகிற நேரத்துல அவர்களால் எதுவுமே செய்ய முடியாத ஒரு கையேறு நிலையில தான் அவங்க காணப்பட்டிருக்காங்க. அதுதான் இன்னைக்கு வந்து நமக்கு அந்த இந்த மரணத்தின் மூலமா நம்ம நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, எல்லா எல்லா மனிதர்களுக்கும் நிச்சயமா ஒரு நாள் மரணம் அப்படின்னு தீர்மானிக்கப்பட்ட ஒண்ணு, அதை நம்ம வந்து மறுக்கவே முடியாது. ஆனாலும் அது வந்து இவ்வளவு சீக்கிரம் இன்னாருக்கு வரும் அப்படின்றது யாராலும் ஏற்க முடியாத ஒரு விஷயமா இருக்கு. bhavatharini யை இழந்து தவிக்கிற அந்த குடும்பத்தார், கார்த்திக் ராஜாவா இருக்கட்டும், அந்த குடும்பமா இருக்கட்டும், யுவன் சங்கர் ராஜாவுடைய குடும்பமா இருக்கட்டும், இளையராஜா, ஏன்னா இளையராஜாவுடைய மிக மிக செல்ல மகளாக bhavatharini இருந்திருக்காங்க. அவருடைய குழந்தைகள் இல்லை, வேற அவங்களுக்கு திருமணம் ஆயிருக்கு, ஆனால் குழந்தைகள் இல்லை. கடந்த சில மாதங்களாவே ரொம்ப ரொம்பவே அவன் நலிவுற்று இந்த மாதிரி தான் இருந்தாங்க. சில நிகழ்ச்சிகள்ல கூட அவன் வந்து பெருசா தலை காட்டாவே இல்லை. ஸோ இந்த பிரச்சனை பாதிப்புகள் வந்து ரொம்ப தாமதமாக தான் கண்டுபிடிக்கப்பட்டதா சொல்றாங்க. ரொம்பவே மனதுக்கு வேதனையான ஒரு நிகழ்வு. அதுவும் வந்து வெளிநாட்டுல போய் சிகிச்சைக்கு போன இடத்துல இப்படி ஒரு சம்பவம் நடந்து விட்டது வந்து தமிழ் திரையுலகத்திற்கு, அதுவும் வந்து குறிப்பாக வந்து இங்க இசை ரசிகர்களுக்கு இது வந்து இந்த இழப்பு வந்து மிக பேரிழப்பாக இருக்கும். அந்த குயில், அந்த அந்த குயில் ஓசையை போல ஒரு நிறைய குரலுக்கு, நிறைய பாடல்களுக்கு சொந்தக்காரர் bhavatharini. தேசிய விருதெல்லாம் பெற்றிருக்கிறார்கள். ஆஹ் இளையராஜா இந்த இழப்பை எப்படி அவர் வந்து டாலரேட் பண்ண போறார், எப்படி அவர் அந்த தாங்குகிற மனோதிடத்தை வந்து நிச்சயமா அவர் வந்து அவருக்கு அந்த மனோதிடம் கிடைக்க பெறணும் அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டுறோம். ஆஹ் ரொம்ப சங்கடமான ஒரு பதிவு தான். ஆனாலும் kodankivoice சார்பாக, கோடங்கி குழுமங்கள் சார்பாக அந்த குடும்பத்தாருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.